வணக்கம். தமிழடியான் வழங்கும் யூகே ஸ்டோரிஸ் பாகம் பதிமூன்று. இன்றைக்கும் நாங்கள் ஐல் ஆஃப் வைட்டில் தான் நிற்கிறோம். அங்கே தான் ஒரு முக்கியமான இடத்துக்கு உங்களை நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். முக்கியமான ஒரு பயணம் ஒன்று போகிறோம். ஸோ அதை என்ன பயணம் என்று பார்க்குறதுக்கு முதல் ஐல் ஆஃப் வைட்டுக்கு வந்து எப்படி போகிறதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் பல வழிகளில் வந்து போக முடியும். இந்த அழகான குட்டி தீவுக்கு, இங்கிலாந்துக்கு கீழே இருக்கிற இந்த அழகான குட்டி தீவுக்கு வந்து பல வழிகளில் போக முடியும். அதில் ஒன்று வந்து ட்ரெயினில் போகிறது. ஸோ நீங்கள் இப்போ லண்டனில் இருந்தோ வேறு சிட்டிகளில் இருந்தோ நீங்கள் ட்ரெயினில் போக முடியும். அப்படி ட்ரெயினில் போனீங்கன்னு சொன்னால் இடையில வந்து உங்களை ஃபெரியில் ஏற்றி கொண்டு போவினோம். அப்போ நீங்கள் ட்ரெயினுக்கு புக் பண்ணிக்குள்ளே அந்த ஃபெரிக்கும் சேர்த்து ஆட்டோமேட்டிக்காக புக் ஆகும். அப்போ நீங்கள் ஃபெரிக்குன்னு சொல்லி தனியாக புக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ட்ரெயினில் போகிறது வந்து ஒரு வே. அப்படி போனீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து யாமூத் என்ற இடத்துல கொண்டே இறக்கி விடுவினோம் ஃபெரியில் கொண்டே. அதில் இறங்கின உடனேயே வந்து நீங்கள் ஐலண்டுக்குள்ளே சுற்றி திரியறதுக்கு பஸ்ஸில் போகிறதா இருந்தால் பஸ்ஸுக்குரிய டிக்கெட்டுகளை வந்து அந்த இடத்துல வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு நாள் பாஸ், ரெண்டு நாள் பாஸ், மூன்று நாள் பாஸ்ன்னு சொல்லி நீங்கள் எத்தனை நாள் அங்கே தங்குறீங்களோ அதுக்குரிய பாஸுகளை வந்து அந்த இடத்துலயே முன்னுக்கே உடனே வாங்க முடியும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐலண்ட் முழுக்க வந்து ரெண்டு மூணு விதமான பஸ் சர்வீஸ் ஓடி திரியுது. ஸோ நீங்கள் ஒரு டிக்கெட்டை வாங்கினீங்கன்னு சொன்னால் எந்த பஸ்லேயும் ஏறலாம் இறங்கலாம், அது எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அந்த ஒவ்வொரு நாளுக்குரியதான் அந்த பாஸ். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை நாள் நிற்கிறீங்களோ அத்தனை நாளைக்குரிய பாஸை வந்து நீங்கள் வாங்க முடியும். இது வந்து ட்ரெயினில் போகிற ஆட்களுக்கு. அதை விட வந்து நீங்கள் காரை கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கும் பல ரூட்டுகள் இருக்குது, பல விதமான ஃபெரி சர்வீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஐல் ஆஃப் வைட்டுக்கு வந்து காரை கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஃபெரி சர்வீஸில் புக் பண்ணி போகலாம். ஆனால் சீப்பான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். அது இப்போ சீசன் சீசன் டைம்லலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். காரை கொண்டு போய்க்குள்ளே வந்து கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டிக்கெட்ஸை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போகலாம். காரை கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஐலண்டு முழுக்க வடிவாக நல்லா சுற்றி பார்க்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மேக்ஸிமம் வந்து ரெண்டு நாள் போதும். ரெண்டு நாள் மூணு நாள்ண்டா கூட ஓகே, பிரச்சனை இல்லை, ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க முடியும். எக்கச்சக்கமான பீச்சஸ் இருக்குது. தீவுன்னு சொன்னால் சுத்த வர ஃபுல்லாக பீச்சஸ் தான். ஸோ விதம் விதமான பீச்சுகள் இருக்குது, விதம் விதமான காட்சிகள், விதம் விதமான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து தங்குமிடம் நல்ல சீப்பான ப்ரைஸில் வந்து நல்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வளமையாக ஹோட்டல்ஸ் புக் பண்ணுற புக்கிங் டாட் காமோ அல்லது ஹோட்டல்ஸ் டாட் காமோ இதுலையாவது நீங்கள் புக் பண்ண முடியும். நல்ல ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல star, three star, four star, five star வரைக்குமே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹோட்டல்ஸ் எல்லாம் புக் பண்ண முடியும். அதே நேரம் ஏர்பிஎன்பிலேயும் வந்து நீங்கள் வீடுகள் ரூமாயும் எடுக்கலாம், வீடாயும் எடுக்கலாம். அந்த ஸோ தங்குமிடத்தை பற்றி கவலையப்பட தேவையில்லை. அடுத்தது வந்து ரெஸ்டாரண்ட்ஸ், எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட். சாப்பாட்டுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஸோ இந்தியன் ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்ஸில் இருந்து எல்லா விதமான நாட்டு ரெஸ்டாரண்ட்ஸும் அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் தாராளமாக போய் இந்த அழகான குட்டி தீவை வந்து நல்ல வடிவாக சுற்றி பார்க்க முடியும். சரி, இன்றைக்கு நாங்கள் எந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம், என்ன பயணம் போகிறோம்ன்றதை இப்போ பார்ப்போம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஆக்சுவலாக வந்து ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. Isle of Wight train service இருக்குது. ஐலண்ட் முழுக்க சுற்றி வரலாமான்னு கேட்டால் அப்படி கிடையாது, ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் இருக்குது. அந்த ட்ரெயினில் ஏறி நாங்கள் ஒரு ஸ்டேஷனில் போய் இறங்க போகிறோம். இப்போ அந்த ட்ரெயினுடைய டோர் வந்து ஓப்பன் ஆக போகுது. இறங்கினா பிறகு என்ன நடக்க போகுது, நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை தொடர்ந்து நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவரில் சொல்லிக்கொண்டே வரேன்.
எஸ், இப்போ நாங்கள் வந்து இறங்கி இருக்கிற இடம் வந்து ஸ்மால் ப்ரூக் ஜங்ஷன். இதில் இறங்கி தான் நாங்கள் அந்த போக வேண்டிய இடத்துக்கு போகிறோம். இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னு சொன்னால் அந்த இடம் வந்துடும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இன்னும் ஒரு ட்ரெயினில் ஏறப்போகிறோம். அந்த இன்றைக்கு விசேஷமே அதுதான். இன்றைய நிகழ்ச்சியினுடைய ஹீரோவே அந்த அந்த ட்ரெயின் தான். எஸ், இந்த வந்துட்டுது. இந்த ட்ரெயின் தான் நாங்கள் போக வேண்டிய ட்ரெயின். இந்த ட்ரெயினில் வந்து அப்படி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இவர் வந்து ஸ்டீம் இன்ஜின் ட்ரெயின், அதாவது வந்து நீராவி இயந்திர ட்ரெயின். பழைய காலத்தில் பாவிக்கப்பட்ட நீராவி இயந்திர ட்ரெயின். உள்ளுக பாருங்கள் சீட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீட்டுக்குள்ளே சோஃபாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இதனுடைய கதவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் செய்யப்பட்டது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும். பழைய கால லைட்டுகள் எல்லாமே பழைய செட்டப்புகள். அந்த பழமை மாறக்கூடாதுன்றக்காக இந்த ட்ரெயினை வந்து இப்போ வச்சிருக்கணும். நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த ட்ரெயினில் போகிறது. இது வந்து நீராவியில் தான் இந்த ட்ரெயின் வந்து வேலை செய்யுது. அந்த நீராவி இயந்திரம் பழைய காலத்தில் சொல்லுவோமே, அந்த கரி கோச் என்றெல்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த ட்ரெயின் தான் இது. ஆக்சுவலாக வந்து அந்த நீராவி இயந்திரத்தினுடைய அந்த வாசமே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த வாசமே. ஸோ அந்த வாசத்தையும் சுவாசித்து கொண்டு அதோட இந்த ட்ரெயினில் வர்ற அந்த சத்தமும் நல்லா இருக்கும். அந்த தண்டவாளத்தில் வந்து சடக் சடக்குன்னு போகிற அந்த சத்தமும் நல்லா இருக்கும். ஸோ அதையும் ரசித்து கொண்டு ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இந்த பழைய ட்ரெயினில் போயிட்டு வர்றது. அதோட வந்து இந்த ட்ரெயினில் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து வேலை செய்யணும். எல்லாருமே வந்து இந்த வயசான ஆட்கள். உண்மையிலேயே வந்து சம்பளத்துக்கு தான் வேலை செய்யணுமா இல்லை ஒரு வாலண்டியர்ஸ் அடிப்படையில் வந்து வேலை செய்யணுமா என்னவோ தெரியல. இங்கே வேலை செய்கிற எல்லாருமே வந்து வயசான ஆட்கள் தான் மோஸ்ட்லி. ஸோ அவையெல்லாம் நல்லா டையெல்லாம் கட்டி கொண்டு எல்லாம் டிப் டப்பாக வலிக்கிட்டு அந்த ஒரு ஆஃபீஸர்ஸ் மாதிரி நல்லா வேலை செய்யணும். ஸோ இந்த ட்ரெயின் வந்து நல்ல அழகான இடத்தெல்லாத்தையும் கடந்து போகும். நீங்கள் போயக்குள்ளேயே பார்க்கலாம். நல்ல இயற்கையான காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போகிறது நல்லா இருக்கும். ஸோ அந்த ஸ்மால் ப்ரூக் ஜங்ஷன்ல இருந்து ஆரம்பித்து ஸோ ஒரு மூன்று நாலு இடத்துக்கு இது போய் வரும். போய் வரைக்குள்ளே ரெண்டு பக்கம் பார்க்குற காட்சிகள் எல்லாமே வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். தலையை வந்து வெளியில் நீட்டக்கூடாது, அது சைட்டில் கட்டுகள் எல்லாமே இருக்குது, கவனமாக போயிட்டு வரணும். ஸோ நீங்கள் ஐல் ஆஃப் வைட்டுக்கு நீங்கள் ட்ரிப் போயக்குள்ளே வந்து இந்த ட்ரெயின் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதே மாதிரி பழமையான ட்ரெயினுகள் வந்து எல்லா இடமும் யூகேல வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது இந்த ஸ்டீம் என்ஜின் ட்ரெயின் வந்து. ஸோ ஐல் ஆஃப் வைட்டு போய்க்குள்ள இதுலேயும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்குறது நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும்.
அடுத்ததாக இந்த என்ஜின் வந்து எப்படி மாற்றினோம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்க, என்ஜின் வந்து மற்ற ட்ராக்கில் போயிட்டு இப்போ இந்த ட்ராக்கில் வந்து இருக்கிறார். இப்போ இது வந்து இந்த பெட்டியோட வந்து இணைக்க போயினோம். பாருங்க, ஒரு சின்ன போயரால் வந்து மனுவலாக வந்து இதை இணைக்கிறார். இப்படித்தான் இதை இணைக்கிறது. பிறகு அடுத்த பக்கம் போகணும்னு சொன்னால் திருப்பி பக்கத்து ட்ராக்கு போய் பிறகு முன் பக்கம் பெறுவர். பிறகு திருப்பி அங்கே இணைக்கணும். அந்த மேலே வந்து அந்த புகை, அந்த சில்லுக்குள்ளே அந்த புகை வாரது எல்லாமே வந்து பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வந்து இன்னும் ஒரு ஆங்கிளில் இந்த ட்ரெயினை பார்ப்போம், ஃபுல்லாகவே பார்ப்போம். அப்படியே அந்த ஸ்மால் ப்ரூக் ஜங்ஷனில் வந்து ஒரு ட்ரெயின் சம்மந்தமான மியூசியம் ஒன்று இருந்தது. இந்த பழைய கால என்ஜின்கள், மற்ற மற்ற ட்ரெயின் ஆரம்பிக்கக்குள்ளே பாவிக்கப்பட்ட பொருட்கள், பழைய லேம்புகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து அந்த மியூசியத்தில் இருந்தது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஷனுங்களோட பேர்கள், மற்ற மற்ற விஷயங்கள், இந்த ட்ரெயினோட சம்மந்தப்பட்ட அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே அதில் வைக்கப்பட்டிருந்தது. அதோட வந்து ஒரு பழைய கால அந்த டயல் பண்ணுற அந்த டெலிஃபோனும் இருந்தது. சும்மா டயல் பண்ணி பார்த்தேன்னா அது யாருக்குமே கோல் போக இல்லை. பட் அதையும் வச்சிருந்துச்சுன்னா நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் இந்த இதுதான் பாவிச்சிட்டு போகிறோடக்கு ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னும் ஒரு ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி ட்ரெயின் வருதா இல்லையான்னு சொல்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மியூசியத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய வீடியோவை நிறைவு செய்கின்றேன். இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள், நீங்கள் பார்த்த காட்சிகள், மிக முக்கியமாக இந்த ட்ரெயின் பயணம் எல்லாமே உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும் நினைக்கின்றேன். மிகவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இது இருந்திருக்கும். எனவே உங்களுக்கும் நேரம் இருக்கின்ற போது விடுமுறை காலங்களில் நீங்களும் உங்களுடைய குடும்பம் பிள்ளைகளோடு போய் இந்த அழகான குட்டி தீவை சுற்றி பார்க்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும். அப்படி போகின்ற போது மறக்காம இந்த ட்ரெயின்லையும் போயிட்டு வாங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இந்த அழகான ட்ரெயின் பயணம் போல எங்களுடைய பயணமும் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.